Tamilnadu three sixty News.
வணக்கம். T N three sixty degree செய்திகள். சீர்காழி புனித லூர்து அன்னை தேவாலயத்தில் நடைபெற்ற புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சீர்காழி புனித லூர்து அன்னை ஆலயத்தில் ஆங்கிலப் புத்தாண்டை முன்னிட்டு புதிய ஆண்டில் காலை சிறப்பு கூட்டுப்பாடல் திருப்பலி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த சிறப்பு திருப்பலியானது ஆலய பங்கு தந்தை டேனி அமல்ராஜ் அடிகளார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. புத்தாண்டு தினத்தன்று உலக அமைதிக்காகவும் இந்த புதிய ஆண்டு மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி மற்றும் வளம் சேர்க்கும் ஆண்டாக அமையவும் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. பங்கு தந்தை டேனி அமல்ராஜ் அடிகளார் நிறைவேற்றிய இந்த கூட்டுப்பாடல் திருப்பலியில் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான இறைமக்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். திருப்பலிக்குப் பின் அனைவரும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
என் இரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சீர்காழி பங்கின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தாண்டு விழா என்பது உலகம் முழுவதும் அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு ஆங்கில புத்தாண்டாக இருக்கிறது. இயேசு பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அந்த வகையிலே இயேசு பிறப்பதற்கு முன், இயேசு பிறப்பதற்கு பின் என்று பிரித்து அவருடைய பெயரிலே அவர் பிறந்த வருடத்தை கணக்கிட்டு இந்த புத்தாண்டானது கொண்டாடப்படுகின்றது. இதனாலே உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். நேற்று தினம் இரவு நள்ளிரவு திருப்பலியில் கலந்து கொண்டு ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருந்து புதிய ஆண்டு தொடர்ந்த வேளையிலே இறை ஆசிரியரை பெற்று சென்றார்கள். இது இந்த காலையிலும் புத்தாண்டு திருப்பலியில் கலந்து கொண்டு இறை ஆசிரியரை மக்கள் பெற்று செல்கின்றார்கள். இறை ஒரு புதிய ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்ற அனைத்து மக்களும், உலக மக்கள் அனைவரும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சியை பெற்று நிறைவாக வாழும். இந்த ஆண்டிலே யாதொரு குறையுமின்றி கடவுளுடைய அருளால் எல்லா தீமைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றப்பட்டு மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ வேண்டும் என்று சீர்காழி பங்கின் சார்பாக மகிழ்ச்சியான வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அன்புக்குரியவர்களே, இந்த நாளானது இன்னொரு முக்கியத்துவம் பெறுகிறது. அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மாபெரும் விழா. இயேசுவை பெற்றெடுத்தவர் அன்னை மரியாள். எனவே அவருக்கு விழா எடுப்பது, அதுவும் ஆண்டின் முதல் நாளிலே விழா எடுப்பது சிறப்புக்குரிய ஒன்று. ஏனென்றால் ஆண்டு முழுவதும் அவர் நம் ஒவ்வொருடைய தாயாக இருந்து நமக்கு தேவையான அத்தனையையும் கடவுளிடத்திலே பரிந்து பேசி நமக்கு பெற்றுத் தருகின்றார். எனவே தாய் இல்லத்தோடு வழிநடத்துகின்ற அன்னை மரியாளுக்கு நன்றி கூறி இந்த ஆண்டை தொடங்கும். இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவருடைய அருட்கரம் திருக்கரம் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி மகிழ்ச்சியோடு வாழ செய்வதாக. எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆஸ்வதிப்பாராக. ஆமேன்.
கடந்த கால கவலைகள் காற்றில் கரையட்டும். பிறக்கும் புத்தாண்டில் புதிய நம்பிக்கைகள் மலரட்டும். தோல்விகள் தூரப் போகட்டும். வெற்றிகள் நம் வசமாகட்டும். வேற்றுமைகள் மறந்து ஒற்றுமையாய் பயணிப்போம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.